தாம்பரத்தில் சிக்னலில் ஒருத்தன் ஃபுல் பாட்டில் குடிச்சுட்டு அப்படியே வெறும் காலி பாட்டில் வச்சுக்கின்னு தள்ளாடுறான் சார். ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல. டிராஃபிக் இன்ஸ்பெக்டரை பிடிச்சி இழுக்கிறாரு, அப்போ கூட நவர மாட்டுறான் சார். சண்டா, ஏண்டா எப்படி குடிச்சிட்டு நிற்கிறியாடா, காசு கொடுத்து நீ தானே வாங்கின, வீட்டில் உட்காந்து தனியாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருக்கலாம் இல்லை, மொத்தத்தையும் குடிச்சுவிட்டு வந்து என் உயிரை வாங்குறிய. இழுக்கிறாரு வரமாட்டான்றான், இழுக்கிறாரு வரமாட்டான்றான். டிராஃபிக்கே ஜாம் ஆகுதுராடே, ஏன்டா அப்படி படுத்துறன்னாரு. குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது சார். என்னடா கட்டாயம்? மூடி தொலைஞ்சு போச்சு சார். அவன் சொல்றதுல நியாயங்குது இல்லை. மூடி இருந்திருந்தா அதை மூடி வச்சிருந்துருப்பான், அப்படியே வச்சா கீழே ஊற்றிக்கும், அதனால் பாதுகாப்பாக அவன் ஊற்றிக்கணும். மூடி தொலைஞ்சது நமக்கு சின்ன காரணம், ஆனால் அவனுக்கு அது பெரிய காரணம். அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்குறாரு, பேங்க்ல இருந்த ஆபீசர் கேட்குறாரு, ஏண்டா வீடு கட்டும்போது அவ்வளோ சந்தோஷமா கட்டின, இஎம்ஐ கட்டும்போது இவ்வளோ கஷ்டப்படுற? சார் என்ன சார், கொத்தனார், சித்தாள், பிளம்பரு, எலக்ட்ரீஷியனு, சூப்பர்வைசரு எல்லாம் சேர்ந்து கட்டினான் சார். கட்டும்போது இஎம்ஐ நான் மட்டும்தான் சார் கட்டுறேன். அப்பா அவன் வருத்தான் அவனுக்கு. உலகம் எப்படி போகுது பார்த்தீங்களா? பேராசை, ஆசை இருக்கணும், ஆசை அளவோடு இருக்கணும். சார் தேனாம்பேட்டை சிக்னலில் பார்க்குறேன், நான் டி நகர் போயிட்டு அப்படி திரும்பி வந்தேன்னா அங்கே தான் இருப்பேன். புருஷோத்தமன் என் பையன் ஸ்டூடெண்ட் அங்கே தான் இருக்கு, நான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். அவன் அங்கே ஒரு ரெண்டு தடவை வரும்போது ரெண்டு நிகழ்ச்சியை பார்த்தேன் சார். மூணு பசங்க ஹெல்மெட்டு போடாத வந்துட்டான், அவனை ஓரமாக நிறுத்துன்ட்டார். அவங்கள விசாரிக்கிற நேரத்திலே ஒரு ஆள் ஒய்ஃபு உட்கார வச்சுக்கின்னு அவனும் போடலை ஹெல்மெட்டு, அந்த அம்மாவும் போடலை. போ பார்த்துட்டான், போன்ட்டான் போயிட்டார் கா கான்ஸ்டபிள். அதில் ஒருத்தன் கேட்டான், என்ன சார் நியாயம், நாங்கள் மூணு பசங்க ஏமாந்து போட்டோன்னு எங்களை பிடிச்சிட்டே, அந்த ஆள் தான் ஒய்ஃபும் போடல அவனும் போடல ஹெல்மெட்டு, அவனை போன்னு சொல்லிட்டியே சார். டேய், அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு வரான், அவனுக்கு இன்னொரு பிரச்சனையை நான் கொடுக்கணுமா? அதில் ஒருத்தன் சொன்னான், சாருக்கும் பிரச்சனை போலக்குதுடா. அதனால் எவ்வளோ விஷயங்கள் சார். தேனாம்பேட்டை சிக்னலில் பார்க்குறேன், நான் டி நகர் போயிட்டு அப்படி திரும்பி வந்தேன்னா அங்கே தான் இருப்பேன். புருஷோத்தமன் என் பையன் ஸ்டூடெண்ட் அங்கே தான் இருக்கு, நான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். அவன் அங்கே ஒரு ரெண்டு தடவை வரும்போது ரெண்டு நிகழ்ச்சியை பார்த்தேன் சார். மூணு பசங்க ஹெல்மெட்டு போடாத வந்துட்டான், அவனை ஓரமாக நிறுத்துன்ட்டார்.
அவங்கள விசாரிக்கிற நேரத்திலே ஒரு ஆள் ஒய்ஃபு உட்கார வச்சுக்கின்னு அவனும் போடலை ஹெல்மெட்டு, அந்த அம்மாவும் போடலை. போ பார்த்துட்டான், போன்ட்டான் போயிட்டார் கான்ஸ்டபிள். அதில் ஒருத்தன் கேட்டான், என்ன சார் நியாயம், நாங்கள் மூணு பசங்க ஏமாந்து போட்டோன்னு எங்களை பிடிச்சிட்டே, அந்த ஆள் தான் ஒய்ஃபும் போடல அவனும் போடல ஹெல்மெட்டு, அவனை போன்னு சொல்லிட்டியே சார். டேய், அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு வரான், அவனுக்கு இன்னொரு பிரச்சனையை நான் கொடுக்கணுமா? அதில் ஒருத்தன் சொன்னான், சாருக்கும் பிரச்சனை போலக்குதுடா. அதனால் எவ்வளோ விஷயங்கள், வீதிகள், உலகம் நமக்கு கற்பிக்கிற பாடம் ஏராளம். அதே சிக்னலில் பாருங்கள், நல்லா கவனிக்கிறீங்க, எல்லாருக்கும் பழக்கம் உண்டு. இதே தஞ்சாவூர்லேயும் அந்த பழக்கம் நீங்கள் பார்க்கலாம். Green signal, red signal, yellow signal மூணு இருக்கும். அதையும் பார்க்கலன்னா தான் அதில் பக்கத்தில் எழுதியிருப்பான், நில் கவனி செல்லுன்னு எழுதியிருப்பான், அதையும் வேறு எழுதியிருப்பான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா காரெல்லாம் அமைதியாக இருக்கும் சார். ஆனால் பைக்கில் வச்சுங்கிறவங்கெல்லாம் அந்த ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்த்துறீங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க, அவன் கை சும்மா இருக்காது, ரை ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பான். நமக்கு காதே பிச்சை மாற மாதிரி இருக்கும். இந்த எல்லோ வந்ததும் போதும் பறக்கிறதுக்கு தயாராக இருப்பான், அப்படியே புஷ்குன்னு உள்ளே போயிடுவான். அது கிரீன் வர்ற கூட இல்லை சில பேர் போயிடுவான். அப்படி தான் ஒருத்தன் முன்னாடி போயிட்டான் சார், எல்லோ வந்த உடனே போயிட்டான். அவன் தான். நமக்கு ஒரு பண்பாடு, யாராவது ஒருத்தர் வழிகாட்டினா பின்னாடி போயிடும், யோசிக்க மாட்டோம். அவன் போன பிறகு ஒரு அஞ்சு பேர் பின்னாடி போயிட்டான் சார். அந்த பின்னாடி போன அஞ்சு பேரையும் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் ஓரம் கட்டிட்டார், ஓரம் கட்டிட்டார். அதெல்லாம் ஒருத்தன் கேட்டான், என்ன சார் அவன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முதல்ல போனவன் அவன் தான், அவனை பிடிச்சி விடா, அவனை விட்டுட்டு என்ன பிடிக்கிறியா? டேய், அவரை எப்படா நாங்கள் பிடிக்க முடியும்? எங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவே அவர் தான். டெய்லி ஒரு பத்து தடவை இப்படி தான் முன்னாடி போவார். அவரை நம்பி அஞ்சஞ்சு பேர் பின்னாடி போவோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை ஒரு ஐம்பது கேஸை பிடிச்சி கொடுக்குறவனே அவன் தான்டா. அவனை போய் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோன்னா எங்கள் தொழிலே போடும், போடா. அந்த அஞ்சு பேரும் ஆஃப் ஆயிட்டான் சார். அதில் ஒரு எதுக்குள்ளேயே என்ன இருக்குது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் சார். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நம்ம வந்து இதெல்லாம் தேட முடியாது, படிக்க முடியாது, எந்த பாடத்திட்டத்திலையும் கிடையாது. இதெல்லாம் அனுபவங்கள். பிறப்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதெனக் கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தால் அறிய வேண்டும் என்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். அந்த ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவத்தை கேட்கணும், அறிவை படிக்கணும். நம்ம எல்லாம் படிச்சுட்டோம் படிச்சுட்டோன்றது சின்ன கொஞ்சம் தான் ஐயா, கடுகளவு கூட இல்லையா. ஒரு கற்பனையாக இருந்தாலும் இந்த கருத்தை எடுத்துக்கங்க, தயவு செஞ்சு. கற்பனை தான், கருத்தை எடுத்துக்கங்க.
முப்பத்தஞ்சு வயசு பையனுடைய ஆயுசை முடிக்கிறதுக்கு யம தர்மராஜா மேலேருந்து வர்றாரு. கீழே வர்றார். கீழே வந்த உடனே அந்த பையனை பார்த்து மனசு கெட்டு போகுது. இந்த பையனையா கொண்டு போகிறது, இருந்தாலும் விதி முடியுது. இவன் அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பான்றதுனால ரெக்கார்டோட வந்துட்டார். அந்த ரெக்கார்டை சொல்லிட்டு பாரு, உனக்கு இதோட முடியுது, என்ன புறப்படு. அவன் சொன்னான், தமிழருக்கு ஒரு பண்பாடு உண்டு, எதிரியாக இருந்தாலும் உபசரிப்போம், பரவாயில்ல என்னை கொண்டு போ, உட்கார் உட்காருன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன கொடுக்கறதுன்னு யோசிச்சான். அவன் பக்கத்தில் இப்படி சுற்றி பார்த்தான், ஒரு நல்ல டாஸ்மாக் கடை இருந்தது. போனால் ஒரு ஐநூறு எம்எல் வாங்கியாந்து கொடுத்துட்டான். இது எங்கள் ஊர் பானகம், இதை சாப்பிடுன்னா. யமதர்மனும் குடிச்சிட்டாரு. அப்படியே சாஞ்சிட்டார். அந்த நேரம் பார்த்து ரெக்கார்டை எடுத்தான் நம்மாள். அன்னைக்கு அவன் பேரை எடுத்துட்டு ஐம்பது வருஷத்து ரெக்கார்டு அது, ஐம்பதாவது வருஷம் கடைசியில் அவன் பேரை எழுதிட்டான். ஏன்னா டே செக் பண்ண போகிறான்னு. யமதர்மம் ஒரு மணி நேரத்தில் போதெல்லாம் தெளிஞ்சு, மானுடா, இதுபோல் அமுதத்தை எங்கள் லோகத்தில் கூட நான் பார்த்தது கிடையாது. அவன் சொன்னான், இதை அறிந்திதான் பல பேர் உங்கள் லோகத்துக்கே வருகிறார்கள் அப்படின்னு இவன் சொன்னான். சொல்லிட்டு, சரி மானுடா, இவ்வளவு நன்றி விசுவாசமோடு இருக்கிறவனுக்கு நானும் நன்றியோடு இருக்க வேண்டும் அல்லவா? இன்றிலிருந்து நான் மேலிருந்து வரல, கீழிருந்து பேர் எடுக்கிறேன்டான். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா சார்? அதனால நமக்கு மேலே ஒன்று இருக்குது, எல்லாம் நம்ம விட மீறி ஒன்று நடக்குது. நம்ம மனசு நம்மகிட்டே இருக்கணும் சார். எதுக்கும் ஒரு மண்பானையை பார்த்து ஒருத்தன் கே ஒரு ஞானி கேட்கிறார், ஒரு மண்பானையை பார்த்து ஞானி கேட்கிறார், நீ எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கிறாய், கோடையிலும் குளிர்ச்சியாக இருக்கிறாய், குளிர்காலத்திலும் குளிர்ச்சியாக இருக்கிறாய், எப்படி? மண்பானை சொன்னது, என் முதலும் மண்தான், என் முடிவும் மண்தான், முதலும் முடிவும் அறிந்து காரணத்தினால் நான் அமைதியாக இருக்கிறேன், அதனால் எப்போதும் குளிர்ச்சியாக இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிரமமான உலகத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதனால் பிறர் மனதை வெல்ல வெல்வது எப்படி? சில அருமையான விஷயங்கள் தான் இருக்கு. குறைஞ்சபட்சம் மனைவியை கணவனை மதிப்பதும் கணவன் மனைவியை மதிப்பதும் ஒருவருக்கு ஒருவர். சார், இந்த நம்முடைய வேதங்கள்ல என்ன அழகா சொல்லுது தெரியுமா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு வாழ்க்கை அனுபவத்தை சொல்லுது.
கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் என்று குரானில் வருகிற வாசகம். பெருமானார் நபிகள் நாயகம் சொல்லுகிறார், ஒருவருக்கு ஒருவர் ஆடையாக இருங்கள். எவ்வளவு பெரிய தத்துவம் தெரியுமா? அதை வச்சே ரெண்டு மணி நேரம் பேசலாம். ஒருவருக்கு ஒருவர் ஆடையாக இருங்கள். கணவன்மார்களே, உங்கள் மனைவிமாரிடத்தில் அன்பு கூறுங்கள். இயேசுநாதரும் திருச்சபையில் அப்படியே அன்பு கூறுகிறார் என்று பைபிளிலே பெருமானா இயேசு பெருமான் சொல்லுகிறார். எல்லாருமே வாழ்வதற்காக வழிகாட்டி இருக்கிறார்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலே கண்ணில் நல்ல அகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாருடன் பெருந்தகை இருந்ததே என்று ஞானசம்பந்த பெருமானம் அந்த மனவாழ்த்து பாடலை மையப்படுத்தி இந்த வையகத்துக்கு தந்திருக்கிறார் என்றால் வாழ்க்கை சுகமான பயணம், சுமை அல்ல. அதைத்தான் நம்ம இன்னும் கற்கணும், இன்னும் வாழ்க்கையை கற்கணும். வாழ்வதற்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆனால் வாழ்க்கையை இன்னும் கற்கவில்லை. படிக்கணும், நிறைய படிக்கணும். அது அனுபவங்களிலிருந்து பெற வேண்டும், அனுபவங்களிலிருந்து பெற வேண்டும். அருமையான இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறவர்கள் எவ்வளவு அரும்பாடுபட்டு இதை பல மாதங்களாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கு எத்தனை ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கிற போது எல்லோருக்குள்ளும் ஒவ்வொரு வகையான பெருமையும் சிறப்பையும் ஆண்டவன் படைத்திருக்கிறான். மீண்டும் நினைவுபடுத்துறேன், தந்த தாய் தந்தையரை முதல்ல வணங்குறதுக்குரிய பண்பாட்டை பிள்ளைகள் சொல்லிக் கொடுப்போம். நம்ம வா காலகாலமாக சொல்றோம், தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் ரைட்டு. அது மனப்பாடம் பண்றதுக்கு இல்லை, மனசுல நிறுத்தி செயல்பட வேண்டிய சிறப்பு அது. அதை நம்ம பிள்ளைகளுக்கு வருங்காலத்திலேயாவது அவனுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஓடிடுறானே சார் விட்டுட்டு. நான் இங்கே இருக்கிற சபையில் இருக்கிறவங்களுக்கு உங்களை கையெடுத்து வணங்கி கேட்குறேன், கோடி கோடியாக சம்பாதித்து கொடுக்கிற பிள்ளைகள் மற்றவர்களுக்கு வாய்த்து விட்டார்களே, இந்த பையன் என் கூடவே இருக்குதேன்னு வருத்தப்படாதீங்க. உங்க கூட இருக்கிற பிள்ளை தான் சார் கோடி கொடுத்தாலும் கிடைக்காத பிள்ளைன்னு சந்தோஷப்படுங்க. ஒரு மருந்து வாங்கியாந்து கொடுத்தான், மாத்திரை வாங்கியாந்து கொடுத்தான், அப்பா வேலைக்கு மாத்திரை போட்டையான்னு ஒரு பிள்ளை ஒரு பொண்ணை கேட்டால் அதை விட சொர்க்கம் உலகத்திலே இல்லையா. அதை விட சொர்க்கம். நான் பணத்தையா தின்ன போகிறோம், பணத்தையா அள்ளி வாயில போட்டுக்க போகிறோம்? அந்த அன்பான வார்த்தை. அதனால்தான் அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார், அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையேன்னர். அன்பு என்ற ஒன்றுக்கு ஆண்டவனே அடங்குவான் என்பதை எப்பொழுது நாம் கற்கப் போகிறோம்? அந்த அன்பு என்ற ஒன்றுக்குள் தான் அன்னையும் பிதாவும் விரும்புவார்கள் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். வெறும் வெற்று அறிவை கொடுக்கிறோம், வெற்று அறிவை கொடுக்கிறோம், வெறும் காகிதத்தை சம்பாதிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறோம். உறவுகளை சம்பாதிக்க சொல்லித் தருவோம். அன்பு என்பதுதான் உலகை ஆளக்கூடியது என்பதை அவனுக்கு நினைவுபடுத்துவோம். அவனுடைய மனதை வளமாக்குவதற்கு வேண்டிய சிறப்புகளை சொல்லிக் கொடுப்போம்.
அந்த ஒரு பாதையை அவர்களுக்கு திறந்து வைத்தால் வருங்கால சந்ததிகள் மிக உண்மையிலேயே என் பாட்டனும் பூட்டனும் பல்வேறு பழமரங்களை நட்டார்கள். ஆனால் அவர்கள் அனுபவிக்கவில்லை, பாதுகாப்பாக வளர்த்து வளர்த்தார்கள். இன்றைக்கு அந்த பயனை நாம் அனுபவிக்கிறோம். வருங்கால சந்ததிக்கு நாம் எதை உருவாக்கி இருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியை நமக்குள் எழுகிற போது அவனை குறைந்தபட்சம் மனிதனாக வாழ்வதற்கு, மற்றவர்களோடு இணைந்து வாழ்வதற்கு, மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு. நிறைய பேர் பணத்தை சம்பாதிக்கிறான் சார், மாட மாளிகைகள் கட்டுறான் சார், எல்லாமே கட்டுறான். அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்கிறாரு, பேங்க்ல இருந்த ஆபீசர் கேட்கிறாரு, ஏண்டா வீடு கட்டும்போது அவ்வளோ சந்தோஷமா கட்டின, இஎம்ஐ கட்டும்போது இவ்வளோ கஷ்டப்படுற? சார் என்ன சார், கொத்தனார், சித்தாள், பிளம்பரு, எலக்ட்ரீஷியனு, சூப்பர்வைசரு எல்லாம் சேர்ந்து கட்டினான் சார். கட்டும்போது இஎம்ஐ நான் மட்டும்தான் சார் கட்டுறேன். அப்பா அவன் வருத்தான் அவனுக்கு. உலகம் எப்படி போகுது பார்த்தீங்களா? பேராசை, ஆசை இருக்கணும், ஆசை அளவோடு இருக்கணும். அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. அறிவு நிறைய இருக்கு சார், ஆற்றல் நிறைய இருக்கு சார். வானமண்டலத்தை எட்டுகிற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டால் மட்டும் போவாது போதாது. தரையில் இருக்கிற உன் உறவுகளோடு அவன் மனதை எட்டி பிடிக்கிற மார்க்கத்தை இனி நாம் கற்க வேண்டிய அவசியத்தில் இன்றைக்கு இருக்கிறோம் என்றால், அன்பானவர்களே, மீண்டும் உங்களுக்கு அன்போடு வணங்கி கேட்கிறேன், தகுதி மிகுந்த பெரியவர்கள் நிறைந்திருக்கிறீர்கள். ஒருவரை மாற்றுங்கள் போதும். நிறைய பேரை மாற்றணும்னு அவசியமே இல்லை, ஒருவரை மாற்றுங்கள். ஒரே ஒருவரை மாற்றிவிட்டாலே போதும். அந்த ஒருவர் இன்னொருவரை மாற்றுவதற்கு தயாராகிவிட்டால் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே வரும். நாம் நினைத்த ஒரு மாற்றம் ஒரு காலகட்டத்தில் மிக ஒரு உச்சமான எல்லையை தொடும் என்றால், இன்றைக்கு உலகம் மாறுபட்டும் வேறுபட்டும் யாருக்கும் எதுவும் எப்படியாக போனாலும் நான் வாழ்ந்தால் போதும் என்ற சுயநலம் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்தில் பொதுநலம் குறுகிவிட்டது. முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் கொடுத்த மன்னர்கள் வாழ்ந்த மண்ணு இந்த மண்ணு இல்லையா? கடைக்கோடி மனிதனுக்கும் எல்லாம் போய் சேர வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்திய பெரிய அரசியல் ஞானிகள் வாழ்ந்த மண்ணு இந்த மண்ணு. அதை மீண்டும் செயல்படுத்துவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம், கை கொடுத்து உதவுவோம். நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம வீட்டுக்குள்ளேயாவது அந்த அன்பை போதிப்போம், அன்போடு நாம நடப்போம். சொல்லுவதை விட அதை செயல்படுத்தி காட்டுவதில் நாம் முன்னிற்போம். அப்படி முன்னிற்கிற போதுதான் எல்லாமே நம்மால் செயல்படுத்த முடியும். நாம் ஒரு உதாரணமாக இருப்போம். ஏன்னா அதுக்கு நான் உங்களே ஒன்னே ஒன்று கேட்குறேன், எல்லாம் குறைகளாக இருந்தாலும் ஆமாம், தென்கச்சி சுவாமிநாதன், நம்முடைய வணக்கத்திற்குரிய அறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடு நான் பல முறை பல ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறேன். ஐயா அவர்களும் நானும் ஒரு சிற்றூர் கிராமத்தில் எதுக்கு போயிருந்தேன் தெரியுமா?
அமரர் ஊர்தி, இறந்தவனை சுமக்கிற வண்டி இருக்குதுல்ல, அந்த வண்டியை அந்த ஊரில் வாங்கிட்டான். இந்த வண்டியை அந்த ஊர் பிரசிடென்ட்டுக்கிட்ட வாழ்த்தி கொடுக்கணும். இதுக்கு ஐயாவும் நானும் போயிருந்தோம். நான் சொன்னேன், நிலைமையை புரிஞ்சுக்கின்னு எனக்கு அந்த பக்குவம் கிடையாது, நான் முதல்ல எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. நீ கெட்டிக்காரன்டான்னாரு. அப்புறம் ஐயா பேசினார், பசுமையாக இருக்குது என் கண்ணில். அவர் சொன்னார், இந்த ஊரை நம்பி இந்த வண்டியை வாங்கிட்டாங்க, எல்லாரும் பயன்படுத்திங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது. யார் யாருக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ பயன்படுத்திங்க, பயன்படுத்தாமல் இருந்தாலும் துருப்பிடிச்சிரும், தேவையான போது பயன்படுத்திங்கன்னு இதை ஊராட்சி தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னார் சார். எவ்வளவு அனுபவம் இருந்தால், பழுத்த ஞானம் இருந்தால் அந்த வார்த்தைகள் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அதைத்தான் நான் சொல்றது, அதைத்தான் நான் சொல்றது. நீங்கள் ஏதோ சொல்லிட்டாரு கை தட்டணும் சரிங்க, அதை நம்ம உள் வாங்கணும். என்ன அழகு, இறைவன் எதிலையும் கொட்டி வச்சிருக்கான் சார். உங்களை மறந்து சிரிப்பதற்கு உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் இருக்குது. அது குறையா நிறையா, இவன் இப்படி செய்யலாமா, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. சிரிக்கிறதுக்கு எப்பயுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. தாம்பரத்தில் சிக்னலில் ஒருத்தன் ஃபுல் பாட்டில் குடிச்சுவிட்டு அப்படியே வெறும் காலி பாட்டில் வச்சுக்கின்னு தள்ளாடுறான் சார். ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல. டிராஃபிக் இன்ஸ்பெக்டரை பிடிச்சி இழுக்கிறாரு, அப்போ கூட நவர மாட்டுறான் சார். சண்டா, ஏண்டா எப்படி குடிச்சிட்டு நிற்கிறியாடா, காசு கொடுத்து நீ தானே வாங்கின, வீட்டில் உட்காந்து தனியாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருக்கலாம் இல்லை, மொத்தத்தையும் குடிச்சுவிட்டு வந்து என் உயிரை வாங்குறிய. இழுக்கிறாரு வரமாட்டான்றான், இழுக்கிறாரு வரமாட்டான்றான். டிராஃபிக்கே ஜாம் ஆகுதுராடே, ஏன்டா அப்படி படுத்துறன்னாரு. குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது சார். என்னடா கட்டாயம்? மூடி தொலைஞ்சு போச்சு சார். அவன் சொல்றதுல நியாயம் இது இல்லை. மூடி இருந்திருந்தா அதை மூடி வச்சிருந்துருப்பான், அப்படியே வச்சா கீழே ஊற்றிக்கும், அதனால் பாதுகாப்பாக அவன் ஊற்றிக்கணும். மூடி தொலைஞ்சது நமக்கு சின்ன காரணம், ஆனால் அவனுக்கு அது பெரிய காரணம். உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை அறிந்தால் எந்த விதமான கசப்பும் வராது. நன்றி.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இலாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும்.